வெகு காலத்துக்கு முன் ஒரு ஆற்றின் கரையில் உள்ள ஒரு மரத்தில் குரங்கு ஒன்று வசித்து வந்தது. கோடை காலத்தில் அந்த மரத்தில் ருச்சியான நாவல் பழங்கள் காய்க்கும். அந்த குரங்கு அவற்றை தின்று சந்தோஷமாக இருந்தது. ஒரு நாள் ஒரு முதலை அந்த மரத்தின் வழியாக சென்று கொண்டிருந்தது. அப்போது மரத்தின் கிளையில் குரங்கு உட்கார்ந்திருந்ததை பார்த்தது. வணக்கம் குரங்கு அவர்களே, முதலை சிரித்து கொண்டே கூறியது. நீங்கள் சில நாவல் பழங்களை பறித்து போட முடியுமா? நீங்கள் தின்பதை பார்த்து எனக்கும் பசி வந்துவிட்டது. குரங்கு இரக்கமுள்ளது. அதனால் அது நல்ல பழுத்த பழங்களை பறித்து முதலைக்காக கீழே எறிந்தது. பழங்களை அவசரமாக சாப்பிட்ட முதலை சொன்னது, ஆஹா, என்ன ருசி! இன்னும் சில பழங்களை பறித்து போடுகிறீர்களா? நான் என் மனைவிக்கும் கொண்டு போகிறேன். குரங்கு மேலும் சில நாவல் பழங்களை பறித்து எறிந்து கொண்டே சொல்லியது, நிச்சயமாக என் நண்பனே, உன் மனைவி இதை சாப்பிட்டால் மிகவும் சந்தோஷப்படுவாள். இவ்விதமாக நாட்கள் சென்றன. முதலையும் குரங்கும் தினமும் சந்தித்து கொண்டன. இருவரும் நல்ல நண்பர்களாகி விட்டார்கள். அவை சேர்ந்தே நாவல் பழங்களை சாப்பிட்டன. முதலை தன் மனைவிக்கும் பழங்களை எடுத்து போய் கொடுத்து வந்தது. முதலையின் மனைவி நாவல் பழம் சாப்பிடுவதை விரும்பினாள். ஒரு நாள் முதலையும் அதன் மனைவியும் ஆற்றில் நீந்தி கொண்டிருந்தன. அப்போது மனைவி கேட்டது, அன்பே, குரங்கு தினமும் நாவல் பழங்களை தின்கிறதா? ஆம் என் அன்பே, முதலை பதில் கூறியது. முதலையின் மனைவி புன்சிரிப்பு செய்தாள். ஒரு தவறான யோசனை அதன் மூளையில் தோன்றியது. அன்பே, கொஞ்சம் யோசியுங்கள். தினமும் நாவல் பழங்களை சாப்பிடும் குரங்கின் இதயம் எவ்வளவு ருசியாக இருக்கும். முதலை தீர்மானமாக கூறியது, இது நடக்காத காரியம். நான் என் நண்பனை இழக்க விரும்பவில்லை. நாட்கள் கழிந்து கொண்டே இருந்தன. முதலையின் மனைவிக்கு குரங்கை தின்னும் ஆசை அதிகரித்து கொண்டே இருந்தது. அது ஒரு வழி கண்டுபிடித்தது. ஒரு நாள் முதலையின் மனைவி கண்களை மூடி படுத்துக்கொண்டு சத்தமாக முனக ஆரம்பித்தது. முதலை கவலையுடன் கேட்டது, உனக்கு என்ன ஆயிற்று? எனக்கு ரொம்ப முடியவில்லை, நான் இறந்து விடுவேன் என்று தோன்றுகிறது என்று மனைவி பதிலளித்தது. அதற்கு முதலை, இல்லை இல்லை, உன்னை சாக விட மாட்டேன். நான் என்ன செய்ய வேண்டும் சொல் என்று கேட்டது. முதலையின் மனைவி சொன்னது, என் உயிரை காப்பாற்ற ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. நீ குரங்கின் இதயத்தை கொண்டு வந்தால் நான் பிழைத்துக் கொள்வேன். ஆனால் எப்படி செய்ய முடியும் இதை? முதலை கேட்டது. குரங்கு மட்டும்தான் எனது நண்பனாக இருக்கிறான். அதற்கு எப்படி நான் கெடுதல் செய்வேன்? முதலையின் மனைவி கண்ணீருடன் கூறியது, சரி, என்னை விட்டு விடு, என்னை சாக விடு. முதலை வருத்தத்துடன் கூறியது, என் அன்பே, நீ இறக்கக்கூடாது. நான் இப்போதே போய் குரங்கை கொண்டு வருகிறேன். இவ்வாறு கூறிய முதலை வேகமாக நீந்தி மரத்தடிக்கு வந்தது.
முதலையை பார்த்த குரங்கு மகிழ்ச்சியுடன், உன்னை திரும்பவும் பார்க்க சந்தோஷம், உனக்கு பழம் பறித்து போடவா என்று கேட்டது. அதற்கு முதலை, வேண்டாம் நண்பனே, இன்று எனக்கு நாவல் பழம் வேண்டாம் என்றது. குரங்கு, ஏன் நண்பா, உனக்கு பசி இல்லையா என்றது. குரங்கு சகோதரனே, என் மனைவி இன்று மதிய உணவுக்கு உன்னை அழைத்து வரச் சொன்னாள். அவள் உன்னிடம் கடன் பட்டிருக்கிறாள். நீ அவளுக்கு தினமும் பழம் கொடுத்து அனுப்புகிறாயல்லவா? அதனால் விசேஷமாக இன்று விருந்துக்கு அழைத்திருக்கிறாள் என்று முதலை கூறியது. குரங்கு சொல்லிற்று, அடாடா, அவள் எவ்வளவு நல்லவள்! நான் இன்று உங்களுடன் சாப்பிடுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன். வாருங்கள், சீக்கிரமாக என் முதுகில் ஏறிக்கொள்ளுங்கள், என் வீட்டிற்கு அழைத்து போகிறேன் என்று முதலை கூறியது. வா வா! குரங்கு முதலையை கெட்டியாக பிடித்து கொண்டது. இந்த சவாரி உண்மையிலேயே நன்றாக இருக்கிறது, குரங்கு சொல்லிற்று. ஆற்றின் நடுவில் வந்தவுடன் முதலை நீரில் வட்டமடிக்கத் தொடங்கியது. குரங்கு கேட்டது, நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? முதலை பதிலே சொல்லாமல் வட்டமடித்து கொண்டே இருந்தது. குரங்கு மூச்சு திணற இருமியபடியே கத்தியது, நில்லுங்கள் முதலை சகோதரா, நீங்கள் நிற்காவிட்டால் நான் நீருள் மூழ்கி விடுவேன். முதலை சிரித்து கொண்டே சொன்னது, அதைத்தானே நான் விரும்புகிறேன். நான் உங்களை விழ வைக்க முயற்சி செய்கிறேன். குரங்கு ஆச்சரியத்துடன் கேட்டது, ஏன்? நான் உங்களது நண்பன், என்னை ஏன் கொல்ல பார்க்கிறீர்கள்? முதலை பதில் சொன்னது, என் மனைவிக்கு உடல் நலம் சரியில்லை. அவள் உங்களை தின்றால்தான் சரியாவாள். நீங்கள் இதை முதலிலேயே ஏன் சொல்லவில்லை? நான் என் இனிய நண்பரின் மனைவி உயிர் பிழைக்க என்ன வேண்டுமானாலும் செய்வேனே. முதலை கேட்டது, உண்மையாகவா? குரங்கு சொல்லிற்று, நிச்சயமாக நண்பனே. நீங்கள் இதை நாவல் மரத்தடியிலேயே சொல்லியிருந்தால் நான் என் இதயத்தை எடுத்து வந்திருப்பேனே. முதலை கேட்டது, நீங்கள் சொல்வது உங்கள் இதயம் உங்களிடம் இல்லையா? குரங்கு தலையாட்டி கொண்டே சொல்லிற்று, இல்லை இல்லை, நான் எங்கேயுமே எப்போதுமே என் இதயத்தை கூடவே எடுத்து போவதில்லை. அது தொலைந்து விட்டால் நான் எப்பொழுதும் வீட்டை விட்டு கிளம்பும் முன் மரத்தில் ஒரு பொந்தில் என் இதயத்தை ஒளித்து வைத்து விடுவேன் என்று குரங்கு கூறியது. முட்டாள் முதலை குரங்கின் வார்த்தையை நம்பி கேட்டது, அப்படியானால் நாம் திரும்பி போய் இதயத்தை எடுத்து வர வேண்டுமா? குரங்கு சொன்னது, ஆம், சீக்கிரமாக போ, இல்லையேல் உன் மனைவியின் உடல்நிலை மேலும் மோசமாகிவிடும். முதலையும் குரங்கும் மரத்தடிக்கு வேகமாக திரும்பின. அங்கே போன உடனேயே குரங்கு முதலையின் முதுகிலிருந்து வேகமாக குதித்து இறங்கி மரத்தின் மேல் ஏறிவிட்டது. சிறிது நேரம் கழித்து முதலை கேட்டது, இவ்வளவு நேரம் ஏன்? உங்களது இதயம் கிடைத்து விட்டதா? குரங்கு சிரித்து கொண்டே கூறியது, முட்டாள் முதலையே, நானும் என் இதயமும் பத்திரமாகவே இருக்கிறோம். போ, போய் உன் கபட மனைவியிடம் கூறு, குரங்கின் இதயத்தை சாப்பிடும் யோசனையை விட்டுவிடு என்று. இந்த கதையினால் நாம் அறியும் நீதி, நண்பனை ஒரு நாளும் ஏமாற்றாதே.